வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நல்லது பண்ணா எல்லாரும் கொண்டாடுவார்கள். மக்கள் மத்தியில் ஒரு 4 பேர் மத்தியில் இல்லை ஒரு 40,000 பேர் மத்தியில் 4 லட்சம் பேர் மத்தியில் தைரியமாக நம்ம போய் வரலாம், நம்மளை உலகமே கொண்டாடும் அப்படி என்பதற்கு உதாரணம் நம்மளுடைய அர்ச்சனா மேம் அவர்கள், பிரதீப் அண்ணா அவர்கள். அதே நேரத்தில் தப்பு பண்ணா, கேவலமான விடயங்கள் பண்ணா ஒளிஞ்சு மறைஞ்சு முகமூடி போட்டு ஏன் ஊரை விட்டே ஓடிடணும் அப்படின்றதுக்கு உதாரணம் இந்த புள்ளி கேங் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ரவீனா, ஜோவிகா, சரவண விக்ரம், அக்ஷயா, அனன்யா, விஜயவர்மா இப்படி போன்ற நபர்கள் வந்து அதுக்கு உதாரணம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற விடயம் ரவீனாவோட இன்டர்வியூ 5 5 30 30 30 200 அப்படின்ற மாதிரி தான். ஸோ அதில் வந்து பல மக்கள் பதிலடி கொடுத்திருந்தார்கள், கழுவி ஊற்றிருந்தார்கள் அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே. அதை பற்றி பேசலாம். அடுத்தது வந்து ஊரை விட்டு ஓடிய மாயா. சரிங்களா? ஊரை விட்டு ஓடிய மாயா அது என்ன அப்படி என்பது. அப்புறம் தளபதி விஜயண்ணா ரசிகர்கள் வந்து லோகேஷ் அண்ணாட பேரை யூஸ் பண்ணி பிக் பாஸுக்குள்ள வடை சுட்டது, கேவலமான விடயங்கள் பண்ணது, அவ்வளவு நாள் சர்வை பண்ணது, அது அங்கே வச்சுக்கோங்க. இங்கே வந்து வெளியில வந்து தளபதி விஜயண்ணா அவர்களுடைய பேரை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு பதிலடி வந்து கொடுத்திருக்கார்கள். அதை பற்றியும் வந்து நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே. முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தளபதி விஜய் அண்ணா ரசிகர்கள், தளபதி ரசிகர்கள். ஸோ அவருடைய ரசிகர்கள் சோசியல் மீடியால நான் இருக்கிற பல குரூப்ல அந்த பதிவுகளை நம்ம பார்க்க முடிஞ்சுது. தளபதி ரசிகர்கள் அப்படின்னா நேற்று வந்தவங்க இல்லை, முந்தின நாள் வந்தவங்க இல்லை. எனக்கு தெரிஞ்சு 12-14 வருஷமா இந்த ஃபேஸ்புக்லையும் சரி, அதுக்கப்புறம் ஒரு 7-8 வருஷமா இன்ஸ்டாகிராம்லையும் சரி, அதுக்கப்புறம் ட்விட்டர்லையுமே சரி, 10-11 வருஷமா அந்த தளபதிக்காக வச்சிருப்பாங்கல்ல அந்த பேஜஸ்ல, அதுல அவங்க அந்த அதுல இருக்க சில நண்பர்கள் வேற வேற குரூப்லையும் சரி, அந்தந்த பேஜ்லையுமே சரி மாயாக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஏன் பதிலடி அப்படின்னா, மாயாவை பொறுத்த வரைக்கும் மாயா அப்படின்னா யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா நம்ம பண்ற செயல் தான் every action have same reaction. So பொய், பித்தலாட்டம் இதெல்லாம் பண்ண ஒரு நபர் தான் மாயா. பிக் பாஸ்ல வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதற்கு முதலும் அவங்கள பற்றி ஆர்டிக்கலே நிறைய இருக்கு, அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? அப்ப ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒரு நபரோட பேரை வச்சு எனக்கு லோகேஷ் அவர்களை தெரியும், லோகேஷ் அவர்கள் நான் என்ன செஞ்சாலும் சொன்னாலும் செய்வாரு, அவர்கிட்ட நான் கதையை கொடுத்துட்டு வந்திருக்கேன், விக்ரம்ல நடிச்சிருக்கேன், லியோல நடிச்சிருக்கேன், இப்ப நான் ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன், கண்டிப்பா அவர் ஓகே சொல்வாரு, நான் அதுல உங்களுக்கு சான்ஸ் வாங்கி தரேன் அப்படின்னு அந்த மக்கள் மத்தியில நல்ல பேர் இருக்கிற நபர்கள், திறமையானவர்களுடைய பேரை வச்சு ஒருத்தன் கஷ்டப்பட்டு நல்ல எண்ணத்தோட, நல்ல எண்ணம் இருந்தா தான் வாழ்க்கையில உச்சத்துக்கு போக முடியும், குப்பை எண்ணம் இருந்தா போக முடியாது. ஸோ அப்ப நல்ல எண்ணம், அதுக்கப்புறம் அவங்களுடைய கடின உழைப்பின் மூலம் உச்சத்துக்கு போன நபர்களோட பேரை யூஸ் பண்ணி அந்த பேர் மூலம் தனக்கான சில அடிமைகளை கூட வச்சிருக்கிற ஒரு நபர் தான் மாயா. அந்த பிக் பாஸ் அந்த கேமா அவங்க அதை தான் பண்ணாங்க. ஸோ அப்போ லோகேஷ் அவர்களுடைய பேரே வந்து பாதி பேருக்கு இந்த மாயாவனால யாருக்குமே பிடிக்காது, ஓட்டே இல்லை. 5 தடவை நாமினேஷன்ல வந்து வெளியில போண்டிய ஒரு நபர் மாயா. கமல்ஹாசன் அண்ட் மாயாவோட ஃப்ரெண்டால் தான் அந்த அம்மா வந்து டாப் 3க்குள்ள போச்சு. ஓட்டே இல்லாமல் போன ஒரே ஒரு நபர் இது. ஸோ அப்போ இந்த நபரோட யார் சேர்ந்தாலுமே அந்த நபர்களும் கழுவி ஊற்றப்படுறாங்க. ஒரு நெகட்டிவிட்டி வந்து அப்படியே பரவிடும். அதற்கு உதாரணம் மாயாவோட சேர்ந்த நபர்கள் நம்ம பார்த்துருக்கோம். லோகேஷ் அண்ணாவோட பேரும் வெளியில வந்து அப்படி வந்து அடிபட்டு கொண்டிருக்கு. இந்த அம்மா அவருடைய பேரை யூஸ் பண்ணி அவரையும் காலி பண்ண ட்ரை பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அப்போ இவங்க வந்து 2 நாட்களுக்கு முதல் போட்டாங்க, நான் தளபதியை மீட் பண்ணியிருக்கேன், தளபதிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு. லியோ படம் ஆரம்பத்தில் எடுத்த போட்டோவை இப்போ ரீசெண்டாக எடுத்த போட்டோ மாதிரி 2 நாட்களுக்கு முதல் எடுத்த மாதிரி விஐபி மாற தளபதி அவர்களை மீட் பண்ண கியூல நின்று தான் வரணும். அவருடைய கால் ஷீட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவரை மீட் பண்ண. இதுக்குள்ள இந்த அம்மா, ஹலோ நான் மாயா, உங்களை மீட் பண்ணணும், வாங்க வாங்க. ஸோ இதான் பொய் பித்தலாட்டம் இதுதான், சரிங்களா? அப்ப இவங்க வந்து சோசியல் மீடியாவில் தளபதியை மீட் பண்ண அப்படின்ற மாதிரி 2 நாட்களுக்கு முதல்ல போட்டிருந்தாங்க. அப்ப அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா, நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும், உங்களுடைய கேமை நீங்க பிக் பாஸுக்குள்ள வச்சுக்கோங்க, இல்ல உங்களை நம்புற அடிமைகள்கிட்ட வச்சுக்கோங்க, தளபதி பேரை எடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்கா வந்து சொல்லிட்டாங்க. தரமான செய்கை, சரிங்களா? கழுவி ஊற்றி இருக்காங்க பல பேர் தளபதி விஜயனா ரசிகர்கள், சிறப்பு. ஸோ அடுத்தது வந்து மாயானது ஒரு, அதாவது ஒரு நெகட்டிவிட்டியை பற்றி பேசினாலே எல்லாருக்குமே அந்த ரத்த கொதிப்பு வருது இல்லை? அப்படி அநியாயம் பண்ணியிருக்கீங்க bully gang and bully gang leader Maya. Okay சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவீனாவோட இன்டர்வியூ. புள்ளி கேங் எப்படியோ அப்படித்தான் இந்த ரவீனாவும். மாயா, பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன், இந்த ரவீனா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை. இன்னைக்கு அவங்களோட இன்டர்வியூ இவ்வளோ நாள் பதுங்கி இருந்து போட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. அதுவும் ப்ரீ பிளானட் இன்டர்வியூ. சொல்றதுக்கு என்ன சொல்லலாம், அதை பார்த்தா நம்மளோட டைம் தான் வேஸ்ட். 5 5 30 30 30 100 அதான் பதில். ஸ்ட்ராங் பிளேயர் யாருன்னா யோவிகாவா. நேர்மையா இருந்தவர்கள் யார் அப்படின்னா சரவண விக்ரமும் அக்ஷயாவுமா. பிடித்த நபர்கள் யார் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, நிக்ஷனா. இத்தனை பேருமே மக்களால் கழுவி ஊத்தப்பட்டு ஓட்டே இல்லாம வெளியில போன நபர்கள். இப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் பிக் பாஸுக்குள்ள போகும்போது இருந்த ப்ரொஜெக்ட் எல்லாம் இப்ப இல்லாம போய் கொண்டிருக்கு. மாயாக்கு 5 ப்ரொஜெக்ட் இருந்துச்சு, இப்ப 2 இல்லாம போச்சு, இப்ப 3 தான் கையில இருக்கு. ஸோ அப்படி கழுவி ஊத்தப்பட்டு மக்களால் வெறுக்கப்பட்ட நபர்கள் இவங்களுக்கு பிடிச்சிருக்கான் ரவீனாக்கு. இனம் இனத்தோட சேரும் இல்ல. அப்புறம் மணி அப்படின்னு ஒருத்தரோட இந்த யூஸ் பண்ணி போட்ட ரீடன்வாங்கல்ல, மணியோட பேரை சொல்லவே இல்லை அந்த இன்டர்வியூல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 19 கோடி ஓட்டு எடுத்து டைட்டில் வின் பண்ண நபர் தலைவி ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள். சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் அவங்களுடைய குணத்தால அவங்க எல்லாரையும் கவர்ந்தாங்க. அப்படிப்பட்ட நபரோட பேரை ஒருக்கா கூட சொல்லலை இந்த ரவீனா. அப்புறம் இந்த பிரதீப் அண்ணா அவர்களுக்கு இந்த ரவீனா பண்ண துரோகத்தை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மக்களால் மனுஷர்களால் மறக்க முடியாது. ரவீனா, இந்த பூர்ணிமா, நிக்ஷன், இந்த ஜோபிகா இவங்க எல்லாம் பண்ணதை மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஸோ அப்போ இந்த ரவீனா வந்து வெள்ளிக்கிழமை நவம்பர் 3ஆம் தேதி பிரதீபன் அவர்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார் ரவீனா கிட்டையும் மணிக்கிட்டையும் புள்ளி கேங் எப்படி முதுகுல குத்தி கொண்டிருக்குன்னு அவருடைய மனக்கவலைகளை சொல்வார். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலங்கள் உரையாடி இருப்பார். அதுக்கப்புறம் நைட்டு 11 மணிக்கு பிரதீபன் அவர்கள் பெட்ல இருக்கக்குள்ள இந்த அம்மா பிரதீபண்ணாவை தேடி போய் பிரதீபண்ணாவோட பேசி கொண்டிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு 35-45 நிமிடங்கள். அடுத்த நாள் நவம்பர் 4 அதிகாலை 5 மணிக்கோ 6 மணிக்கோ கமல்ஹாசனோட எபிசோட், வீக்கெண்ட் எபிசோட். இவ்வளவு இதை ஒரு 8 மணித்தியாலங்களுக்கு முதல் நல்லா பேசின ரவீனா, பிரதீப் அண்ணாவை தேடி அவர் இந்த பெட்டில் போய் உட்கார்ந்து பேசின ரவீனா பிரதீப் அண்ணாவை பத்தி தப்பா சொல்றாங்க. அப்ப இந்த ரவீனா எப்படிப்பட்ட ஒரு நபர்? சரி, அவங்க மணியே தூக்கி எறிஞ்சாச்சு, அப்ப நம்ம ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. ஸோ அப்படியே அவங்களுடைய இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா வன்மம் வந்து திரும்பவும் ஒரு பொய்யா சோடிக்கப்பட்ட ஒரு இன்டர்வியூ. இவங்களுக்கு என்னென்ன கேள்விகள் வேணுமோ இவங்களுக்கு சாதகமாக எப்படி ஃபேவராக அந்த இன்டர்வியூ அமையணுமோ அப்படி அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கழுவி ஊற்றிருக்காங்க, வச்சு செஞ்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம நேர்மையாக இருந்தோம்னா அதற்கான பரிசு பிக் பாஸ் மட்டும் இல்லை, வாழ்க்கை பொதுவாகவே நேர்மையாக இருந்தோம்னா கடவுள் வந்து அதற்கான பரிசு தருவார். அது மக்கள் மூலமோ பொருள் மூலமோ இல்லை நமக்கான வேலை வாய்ப்புகள் மூலமோ இல்லை வெற்றிகளின் மூலமோ கடவுள் தருவார். நம்ம கேவலமா ஒருத்த வாழ்க்கையை அழிச்சு பொய்யா பித்தலாட்டம் பண்ணி கொண்டிருந்தோம்னா இந்த புள்ளி கேங்க மக்கள் கழுவி ஊத்துறாங்க பாருங்க, மதிக்கிறாங்களே இல்லை, அப்படிதான் நடக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து இன்று நடந்த விடயங்களோட ஒரு தொகுப்பு மக்களே. ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் 7 பல விடயங்கள்ல ஒரு நெகட்டிவிட்டி அமைஞ்சாலும் சில பாடங்கள் வந்து நமக்கு சொல்றது என்னன்னா, நேர்மையா இருந்தா வாழ்க்கையில அர்ச்சனா அவர்கள் பிரதீப் அவர்களை போல ஜெயிக்கலாம். இல்ல வாழ்க்கையில குப்பத்தனம் பண்ணி ஒருத்தனை அழிச்சு கேவலமா நடந்துக்கிட்டோம்னா நம்மளும் குப்பையோட குப்பையா தான் போவோம் இந்த புள்ளி கேங்க போல அப்படின்றது வாழ்க்கை வந்து இந்த Bigg Boss Tamil season 7 மூலம் பல பேருக்கு சொன்ன ஒரு பாடம். சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க மக்களே, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தளபதி விஜயநாத் ரசிகர்களுக்கு சலூட். ஏன் அப்படின்னா ஆரம்பத்திலேயே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது. மாயாவோட பொய்கள் பித்தலாட்டங்களுக்கு தளபதி விஜயண்ணா அவர்களுடைய பேரை யூஸ் பண்றதுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சதுக்கு சலூட். சரிங்களா? நன்றி.